இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்ற வசனத்தை நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் உபாகமத்தின் புஸ்தகம் பதினைந்தாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, எளியவனுக்கு தாராளமாய் கொடுக்க அழைப்பு என்ற ஒரு வசனத்தை நாம் இங்கே வாசிக்க முடியும். ஏனென்றால் ஆண்டவருடைய திட்டம், ஆண்டவருடைய விருப்பம் என்னவென்றால், எளியவன் உனக்கு இல்லாதபடிக்கு என்று சொல்லுகிறார். நாம் வாழ்கின்ற சூழ்நிலையிலே ஒருவரும் எளியவனாக ஏழையாக காணப்படக்கூடாது என்பதை குறித்து ஆண்டவர் மிகப்பெரிய திட்டத்தை வைத்திருக்கிறார். எனவே உன் ஏழை சகோதரனுக்கு உன் கைகளை தாராளமாய் திறந்து கொடுப்பாயாக. அவனுக்கு கொடுக்கும்போது உன் இருதயம் விசனப்பட வேண்டாம். உன் நிலத்தின் பின்பறியலை அல்லது அறுவடையை செய்ய வேண்டாம். அதை ஏழைகளுக்கென்று விட்டுவிடு, திக்கற்றவர்களுக்கென்று விட்டுவிடு, பரதேசிகளுக்கென்று விட்டுவிடு என்று சொல்லுகின்ற ஒரு வசனத்தை நாம் இங்கே வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, இந்த உலக வாழ்க்கையிலே நம்மோடு கூட வாழ்ந்திருக்கிறவர்கள், நம்மோடு கூட வாழ்ந்து கொண்டு இருக்கிறவர்கள் எல்லாம் தன்னிறைவோடு கூட காணப்பட வேண்டும் என்பது ஆண்டவருடைய விருப்பமாக காணப்படுகிறது. எனவே கர்த்தர் உன்னை நன்றாய் ஆசிர்வதித்திருக்கின்ற பொழுது உனக்குண்டானவைகளை மற்றவர்களோடு கூட பகிர்ந்து கொள், அல்லது ஏழைகளை நீ ஆதரி, ஏழைகளுக்கு உன்னால் எந்த மட்டும் நீ கொடு என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தையிலே நாம் வாசிக்கிறோம். அப்படி நீங்கள் கொடுத்தால் நீ கையிட்டு செய்கிற உன் வேலைகள் எல்லாம் ஆசிர்வதிக்கப்பட்டிருக்கும் என்பதை குறித்து வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. விசுவாச வாழ்க்கையிலே திருச்சபையானது ஒன்றுமில்லாதவருடைய தேவைகளை சந்திக்கிறதாக காணப்பட வேண்டும். திக்கற்றவர்கள், விதவைகளை ஆதரிக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். அவர்களுக்கென்று நாம் தாராளமாய் கொடுத்து அவருடைய வாழ்க்கையின் தரத்தை நாம் மேன்மைப்படுத்த வேண்டும் என்பதை குறித்து வார்த்தை மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. நாம் ஒருவேளை அப்படி செயல்படுகின்ற பொழுது ஆண்டவர் உங்களை நன்றாய் ஆசீர்வதிக்கிறார், ஆண்டவர் உங்களுக்கு வேண்டிய மட்டும் ஆசீர்வாதங்களை தருகிறார் என்று கர்த்தருடைய வேதத்திலே நாம் தேடி வாசிக்க முடியும். விசுவாச வாழ்க்கையிலே நம்மோடு கூட வாழ்க்கையினும் பயணத்திலே பயணித்துக் கொண்டிருக்கிற ஒன்றுமில்லாதவருடைய தேவைகளை நாம் சந்திப்போம், ஆசீர்வாதங்களை நிறைவாய் சுதந்திரித்துக் கொள்வோம். கர்த்தர் உங்களோடு கூட உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமேன், ஆமேன்.